தமிழக ஊரக உள்ளாட்சி தேர்தல் தள்ளிப்போவதற்கு வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் கடந்த 2019ஆம் ஆண்டு 27 மாவட்டங்களில் உள்ளாட்சிக்கு தேர்தல் நடத்தப்பட்டது. புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டு வார்டு மறுவரையறை முடிந்த பின் கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி அமைத்த பின் மீதமுள்ள 9 மாவட்டங்களில் உள்ளாட்சித் தேர்தல் நடைபெற்றது. இந்நிலையில் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முதலில் தேர்தல் நடைபெற்ற 27 மாவட்டங்களில் உள்ள ஊராட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் பதவிக்காலம் முடிவுக்கு வருகிறது. மீதமுள்ள 9 மாவட்டங்களில் உள்ள உள்ளாட்சிகளின் பிரதிநிதிகள் பதவிக்காலம் 2026இல் நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலும் வருவதால் தமிழக ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஒரே கட்டமாக மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி மற்றும் வார்டு உறுப்பினர்களுக்கான தேர்தல் ஒரே கட்டமாக நடத்துவதற்காக தள்ளிப்போவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. அப்படி ஊரக உள்ளாட்சி தேர்தல் தள்ளிப்போவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டால் தனி அலுவலர்களை நியமித்து உள்ளாட்சி அமைப்புகள் செயல்படும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.